அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தனித்திருப்பதற்காக நீங்கள் தனியாக இருக்க வேண்டியதில்லை. இந்த உலகில் உள்ள சில தனி மனிதர்கள் எப்பொழுதும் எல்லா நேரமும் எல்லா விதமான மக்களோடும் உள்ளனர். நீங்கள் அநேக மக்களோடு இருக்கலாம், ஆனால் நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்வீர்கள் என்று அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். உங்களை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அப்பொழுது நீங்கள் தனிமையை உணர்வீர்கள். எனவே நீங்கள் தனியாக இருக்கலாம், தனிமையில் இருக்க வேண்டியதில்லை. எனவே தனிமை என்பது தனிமையை பற்றியது அல்ல. நீங்கள் ஒரு உண்மையை அவசியம் அறிய வேண்டும். இந்த உலகில் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு தனிமையில் மக்கள் இருக்கிறார்கள். இங்கே உள்ளவர்கள் அநேகம் பேர் தனிமையில் இல்லை. அந்த எண்ணிக்கை பற்றி எந்த ஒரு முடிவும் உங்களால் எடுக்க முடியாது. ஆனால் எல்லோர் மனதிலும் வேதனை தரக்கூடிய ஏதோ ஒன்று உள்ளது. நீங்கள் பிறரால் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் ஆறுதலோடு இருக்க விரும்புவீர்கள். இதுவரை உங்களோடு இல்லாத மக்கள் உங்களுடன் நல்ல ஒரு தொடர்போடு இருப்பதை எப்பொழுதும் நீங்கள் விரும்புவீர்கள். நமக்கு தேவை நல்ல நல்ல நண்பர்கள். நமக்கு தேவை நல்ல குடும்ப தொடர்புகள். ஆனால் அதை எப்பொழுதும் பெறுவது அவ்வளவு சுலபமல்ல என்பதை நாம் அறிவோம். நீங்கள் உண்மையை அறிய விரும்பினால் தொடர்புகளை பற்றிய ஒரு நல்ல புத்தகம் பைபிள் என்பதை முதலில் அறியுங்கள். தொடர்புகளை பற்றிய ஏராளமான விஷயங்கள் பைபிளில் உள்ளது. அது மூன்று வகையான தொடர்புகளாகும். தேவனுடன் உங்களுக்குள்ள தொடர்பு, தேவனுடன் நமக்குள்ள தொடர்பு, மக்களுடன் நமக்குள்ள தொடர்பு, அதோடு கூட நம்மோடு நமக்குள்ள தொடர்பும் மிக முக்கியமானதாகும். உங்களுடன் உங்களுக்குள்ள தொடர்பை பற்றி நீங்கள் அறிவீர்களா? ஒருவேளை அது சரியாக இல்லாமல் இருக்கலாம். அந்த தொடர்பு சரியாக இல்லை என்றால் வேறு யாருடனும் உங்களால் நல்ல தொடர்பு கொள்ள முடியாது. அதை பற்றி நீங்கள் அடிக்கடி நினைக்க மாட்டீர்கள். உங்களோடு நீங்கள் எப்படி தொடர்பு கொள்வீர்கள் என்பது மிகவும் முக்கியமானதாகும். நாம் தனிமையாக இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் இரண்டு விஷயங்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது விஷயம், அது எப்படி தொனிக்கும் என்றால், ஆமாமா அது எனக்கு தெரியும், அதை பற்றி மேலும் சொல்கிறேன். தேவன் எப்போதும் நம்மோடு உள்ளார். அது உங்களை திருப்திப்படுத்தாது என்று நான் அறிவேன். அவர் சொன்னார், நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன். ஆனால் சில நேரங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதில்லை. இன்று நம் மனதில் அநேக விஷயங்கள் தோன்றுகின்றன. அநேக விஷயங்கள் நம் கவனத்தை ஈர்க்கின்றன. அநேக நேரங்களில் நாம் புறக்கணிக்க வேண்டிய விஷயங்களை நாம் நினைக்கின்றோம். ஆனால் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களை கவனிக்காமல் உள்ளோம். எனவே இந்த வருடம் நான் ஜெபித்த ஒரு விஷயம், இரண்டு வாரங்களுக்கு முன்பு வேறு ஒரு நகரத்தில் அதை பற்றி போதித்தேன். எனக்கு விழிப்புணர்வு என்ற ஈவை தருமாறு தேவனிடம் கேட்டேன்.
ஏனென்றால் நம் வாழ்வில் தேவன் எப்போதும் சில விஷயங்களை நிகழ்த்துகிறார், ஆனால் அதை நாம் அறிவதில்லை. ஒரு விஷயத்தை நான் விசுவாசிக்கிறேன், எப்போதும் நாம் நினைக்க வேண்டும், தேவன் என்னோடு உள்ளார். மேலும் எல்லா நேரமும் தேவதூதர்கள் நம்மோடு உள்ளார்கள். இப்போது நாம் நினைக்கலாம், எனக்கு நன்றாக தெரியும் தேவன் என்னோடு உள்ளார், ஆனால் அதில் சிறிய வித்தியாசம் உள்ளது என்று. உள்ளபடியே ஓரிடத்தில் அமர்ந்தபடி அவரோடு நான் விவாதம் செய்ய முடியாது என்று நாம் நினைக்கலாம். எனவே அவரிடம் எப்படி பேசுவது என்று நீங்கள் அறிய வேண்டும். <laughs> ஆமென். அநேக நேரங்களில் தேவனிடம் நான் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறேன். அதாவது, வேத வசனம் மட்டுமே எனக்கு ஆறுதல் தருமா என்று கேட்டேன். நமக்கு வரக்கூடிய வார்த்தை எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தோடு தான் வருகிறது. அது அதிக அளவில் உங்களிடம் இருந்தால் உங்களுக்கு தேவைப்படும் நேரங்களில் எல்லாம் பரிசுத்த ஆவியின் அழைப்பு வரும். ஒரு திருச்சபைக்கு வாரம் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ போவதால் மட்டுமே தேவனுடன் நல்ல தொடர்பு ஏற்பட்டு விடாது. நேர்மையாக சொன்னால், என் வெறுப்பை பற்றி எந்த போதகரிடம் நான் கேட்டாலும் எனக்கு சற்று நேரம் கொடுங்கள் என்பார்கள். சில நேரங்களில் நமது வாராந்திர திருச்சபை அனுபவத்தின் மூலமாக எதையும் நாம் அதிகமாக நினைக்கிறோம். ஆனால் தேவனுடன் தொடர்ந்து சஞ்சரிப்பதில் நாம் கவனம் செலுத்துவதில்லை. நாம் திருச்சபைக்கு செல்கிறோம், பிற மக்களோடு ஆராதனையில் பங்கேற்கிறோம், பிறர் பார்வையில் நமது கணக்கை தொடங்குகிறோம். உள்ளபடியே அங்கே நாம் இல்லாவிட்டால் சிலரை சந்திக்க மாட்டோம். ஒவ்வொரு ஆராதனையின் போதும் தேவனின் வார்த்தை நமக்கு போதிக்கப்படுகிறது. நாம் குடும்ப சமுதாயத்தோடு உள்ளோம். ஆனால் தேவனுடன் நாம் சஞ்சரிப்பது அங்கே மட்டும் நிகழ்வதல்ல. ஒவ்வொரு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, காலை, மதியம், மாலை, நடுஇரவு ஆகியவற்றிலும் அது தொடரும். நம்மோடு எல்லா நேரமும் தேவன் இருக்கிறார். அவரை நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கிறிஸ்துவின் ஒரு விசுவாசியாக இருந்தால் பரிசுத்த ஆவியின் மூலம் அவர் உங்களில் வாழ்கிறார். நீங்கள் அவரோடு மிகவும் நெருங்கி இருப்பீர்கள். நமது நாடி நரம்புகளின் ஒரு அங்கம்தான் தேவன். சில நேரங்களில் எனக்கு நானே நினைவுபடுத்திக் கொள்வேன், தேவன் என்னோடு உள்ளார், தேவன் என்னோடு உள்ளார் என்று. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் அப்படித்தான் செய்வேன். தேவன் என்னோடு உள்ளார், நான் செல்லுமிடமெல்லாம் உள்ளார், தேவன் என்னோடு உள்ளார். ஆவிக்குரிய விஷயங்களான ஜெபித்தல், பைபிளை படித்தல், திருச்சபைக்கு செல்லுதல் ஆகியவற்றை நாம் மேற்கொள்ளும் போது மட்டும் அவர் என்னோடு இல்லை என்பதில்லை. நான் ஷாப்பிங் செல்லும் போதும் தேவன் என்னோடு உள்ளார். ஹல்லேலூயா. புனிதத்திலிருந்து மதசார்பின்மையை பிரிக்கக்கூடாது. அதை நான் முழுமையாக புரிந்து கொள்வதற்கு நீண்ட காலமானது. மறுவார்த்தையில் சொன்னால், இது போன்ற சிறிய மத விஷயங்களில் தேவன் அக்கறை காட்ட மாட்டார். உண்மையை சொன்னால் சில நேரங்களில் அவர் இப்படியும் கேட்பார், ஓ நிஜமாகவா என்று. நாம் ஜெபிக்க தொடங்குவோம். நமது குரல் அப்போது வித்தியாசமாக இருக்கும். நாம் முற்றிலும் மாறுபட்ட மனிதராக இருப்போம்.
<laughs> தேவன் உங்களோடு வாழவே விரும்புகிறார். உங்களோடும் உங்களிலும் உங்கள் மூலமும் அவர் வாழ விரும்புகிறார். நீங்கள் அக்கறை காட்டும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் ஈடுபட விரும்புகிறார். நீங்கள் ஆடை அணிவதிலும் பிறரோடு இருக்கும் போதும் நீங்கள் எதை செய்தாலும் எங்கே சென்றாலும் அவர் அதில் ஈடுபட விரும்புகிறார். நீங்கள் செய்யும் எதிலுமே தேவன் உங்கள் மீது அக்கறை காட்டுகிறார். அதை உங்களால் மறுக்கவே முடியாது. அவர் எப்போதும் எங்கேயும் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் தீய காரியங்களை செய்யும் போது அவர் கண்ணை மூடிக்கொள்ள மாட்டார். தேவனிடமிருந்து நாம் ஒளியலாம், ஆனால் அவர் ஒளிய மாட்டார். அது எவ்வளவு நேரமாகும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நாள் முடிவதற்குள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். அதுதான், நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் தனியாக இல்லை. அடுத்து சில வேத வசனங்கள் உள்ளன. யோசுவா அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்பது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கவனியுங்கள், நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அவர் உங்களோடு உள்ளார். உபாகமம் முப்பத்தி ஒன்று வசனம் ஆறு. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு அஞ்சவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவது இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. Wow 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 என்று தேவன் நம்மோடு உள்ளதால் நாம் பரவசத்தோடு இருப்போம். உங்களிடம் நான் சவால் விடலாம். அது உங்களில் ஆழமாக வேரூன்றி இருக்கும் வரை நீங்கள் ஏன் ஒரு நாளில் பத்து முறை சத்தமாக இப்படி சொல்லக்கூடாது, தேவன் இப்போதே என்னோடு உள்ளார் என்று? நான் வெளியேறும்போது இந்த நாள் முழுவதும் தேவன் என்னோடு இருப்பார். இப்போது நான் சொல்லும் விஷயங்கள் அதிகமான வார்த்தைகளோடு இருக்கும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது வசனம் ஏழு முதல் பத்து வரை. தேவனின் வார்த்தையை நேசிக்கிறேன். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? <laughs> உம்முடைய முன்னிலையை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கே நீர் இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர். நான் விடியற் காலத்து செட்டைகளை எடுத்து கடலின் கடைமுனைகளிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை வழி நடத்தும், உமது வலதுகரம் என்னை பற்றி பிடிக்கும். இருளானது என்னை மறைத்து கொண்டாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். தேவன் எங்கும் இருக்கிறார், எல்லாம் அறிந்தவராய் இருக்கிறார்.
மீண்டும் சொல்கிறேன், தேவன் எங்கும் இருக்கிறார், எல்லாம் அறிந்தவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் தனிமையில் இல்லை. உங்களிடம் சவால் விட்டு சொல்கிறேன், காரணத்தோடு கூட தேவனின் பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீர்கள். நம்மிடையே உள்ள அநேக விஷயங்கள் மறைந்திருக்கும், ஆனால் அவற்றை நம்மால் பார்க்க முடியாது. இன்று இந்த இடத்தில் என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ம் இன்று இங்கே தேவதூதர்கள் நிறைந்திருப்பதை நான் உணர்கிறேன். இந்த கூட்டத்தில் மக்கள் உள்ளதைப் போலவே தேவன் எல்லாவற்றையும் மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்கிறார். நீங்கள் இங்கே தனியாக வந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. நீங்கள் சுற்றிலும் பாருங்கள். யோவான் பதினான்கு வசனம் பதினெட்டு பத்தொன்பது சொல்கிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். எல்லோரும் சொல்லுங்கள், தேவன் என்னுள் உள்ளார். நீங்கள் மன்னிக்கப்பட்டதை உணராவிட்டால் பிறர் உங்களை சிறுமைப்படுத்துவார்கள். நீங்கள் சரியான நேரத்தில் எதிர்பார்க்கும் மக்கள் எல்லாம் தவறான நேரத்தில் தான் வருவார்கள். அடுத்து நாம் பார்க்க போவது இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் நான்கு வசனம் பதினாறு. நமது வாழ்வில் தேவனின் பிரசன்னம் வருவதற்கு நாம் விருப்பமாய் இருக்க வேண்டும். பிறரிடமிருந்து அநேக விஷயங்களை நாம் அறிய வேண்டும். மக்கள் மிகவும் முக்கியமானவர்கள். நேர்மையாக சொன்னால் சில நேரங்களில் அவர்கள் நமக்கு மிக முக்கியமானவர்கள். பிறரோடு நான் எதையும் செய்ய முடியும், ஆனால் தேவனின்றி நாம் எதையும் செய்ய முடியாது. ம் என் முதல் உத்தரவில் அப்போஸ்தலர் பவுல் அப்படி சொன்னார், நான் முதல் முறையாக உத்தரவு சொல்ல நிற்கும்போது ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை. அனைவரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. <laughs> மனிதனே மனிதனுக்கு எதிரியாக இருப்பான் என்பதை பற்றி ஒரு அருமையான நற்செய்தி. <laughs> அனைவரும் என்னை கைவிட்டார்கள், ஆனால் தேவன் அவர்களை மன்னிப்பார். ம் தேவன் என் அருகில் இருந்தார். என்னை கைவிடாதவர் தேவன் ஒருவரே ஆவார். அவர் என்னை பலப்படுத்தினார். <laughs> வாவ்! ஆவிக்குரிய நிஜத்தில் இன்று ஒரு அருமையான விஷயம் நிகழ்கிறது. உங்கள் விசுவாசத்தின் மூலம் இவை அனைத்தையும் நீங்கள் பெற வேண்டும். உங்கள் இருக்கையில் ஒரு ஜடம் போல இருக்காதீர்கள்.
தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். அதை நான் நேசிக்கிறேன். இரண்டாவதாக இன்று காலையில் நான் உங்களிடம் சொல்ல விரும்பும் ஒரு விஷயம், நீங்கள் தனிமையாக இருப்பதை உணர்ந்தால், உங்களுக்கு தனிமையாக இருப்பதில் ஒரு பிரச்சனை இருந்தால், உங்களின் தகவலுக்காக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் குறிப்பாக நான் எதிர்த்து போராடிய பல விஷயங்களில் அதுவும் ஒன்று. அநேக மக்களின் முன்பாக நீங்களோ நானோ எப்படி தனிமையில் இருக்க முடியும்? ஏனென்றால் அது சற்று வித்தியாசமானது. என்னிடம் வரும் அநேக மக்கள், நான் கையாளும் அநேக மக்கள் ஏதோ ஒன்றை பெறுவதற்கு வருகிறார்கள். அது முடிந்ததும் நான் மட்டுமே உள்ளேன். சரியா? சில நேரங்களில் இப்போதுள்ள வயதான ஜாய்ஸ் மேயருடன் பிறர் விருப்பமாய் இருப்பதை நான் விரும்ப மாட்டேன். பழைய ஜாய்ஸுடன் விருப்பமாய் இருப்பதையே நான் விரும்புவேன். ஆமேன். எனக்கு ஏராளமான நல்ல நண்பர்கள் உள்ளார்கள். என் கணவர் மகத்தானவர், என் குடும்பம் மகத்தானது. அந்த வகையில் நான் செயல்பட்டேன். எனவே தனிமை என்பது நமது எதிரி நம்மை தாக்குவதாகும். நாம் தனிமையில் இருப்பதையும் பிறரால் புறக்கணிக்கப்பட்டதையும் நாம் உணர்வதற்கு அவன் விரும்புகிறான். எனவே இன்று நான் உங்களோடு பகிர விரும்பும் ஒரு விஷயம், பிசாசானவன் என் மீது போர் தொடுப்பதை ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். நான் தொடர்ந்து அனுசரிக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால், அதை விழிப்புணர்வோடு சத்தமாக நான் இப்படி சொல்வேன், தேவன் என்னோடு உள்ளார். ஆமென். இந்த உலகில் தனிமையில் உள்ளவர்கள் சில திரைப்பட நட்சத்திரங்கள் மற்றும் சில இசை நட்சத்திரங்கள். உங்கள் குடியிருப்பில் ஒரு ஜன்னல் இருக்கலாம், அதன் மூலம் சிலரை மட்டும்தான் நீங்கள் காண முடியும். அதனால் நீங்கள் தனிமையில் இருப்பதாக அர்த்தமில்லை. உங்களின் முன்னே ஏராளமான மக்கள் நிறைந்திருக்கிறார்கள். அவர்கள் வேண்டுமானால் ஒருவேளை தனிமையை உணரலாம். <laughs> உங்களில் எவ்வளவு பேர் தனிமையை உணர்ந்துள்ளீர்கள்? அப்படியா? சரி, அது உற்சாகமானது. எந்த கரங்களும் உயர்வதை என்னால் பார்க்க முடியவில்லை. அடுத்து நான் சொல்லப்போகும் விஷயம் மிகவும் பெரியதாகும். அதற்கு நீங்கள் தயாரா? சரி, அடுத்துள்ள ஒரு விஷயம், அது எனக்கு உள்ளபடியே உதவியதாக நான் அறிந்துள்ளேன். நீங்கள் உங்களோடு கூட இருப்பதை அறிந்தால் நீங்கள் தனிமையாக இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் எப்போதும் நீங்கள் உங்களோடு உள்ளீர்கள். நீங்கள் எங்கும் போக வேண்டியதில்லை. அதை எப்போதாவது சிந்தித்தீர்களா? உங்களை விட்டு எப்போதும் நீங்கள் விலக முடியாது. உங்கள் வாழ்வில் ஒரு நிமிடம் கூட விலக முடியாது. நீங்கள் செல்லும் இடமெல்லாம் நீங்கள் இருப்பீர்கள். <laughs> உங்களுக்கு உங்களை பிடிக்காவிட்டால் உங்கள் பயணம் கடினமாக இருக்கும். எனவே என் வாழ்க்கையை சுய வெறுப்போடும் குற்ற உணர்வோடும் நான் தொடங்கினேன். இப்பொழுது உண்மையிலேயே என்னை நான் நேசிக்கிறேன். உள்ளபடியே பிறரை விட என்னோடு நான் நன்றாக உள்ளேன்.
இப்பொழுது நீங்கள் வீட்டுக்கு சென்றவுடன் சில ஹோம்ஒர்க் செய்ய வேண்டியிருக்கும். அடுத்த சில வாரங்கள் உங்களோடு நீங்கள் சில மணி நேரங்கள் செலவிட வேண்டியிருக்கும். அதை கணக்கிட வேண்டியிருக்கும். ஆனால் உங்களுக்கு உங்களை பிடிக்கிறதா? <laughs> என்னோடு நேரம் செலவிடுவதை நான் விரும்புகிறேன். கடந்த ஆண்டுகளில் என் கூட்டங்கள் முடிந்த பிறகு எனக்கு பைத்தியம் பிடித்தது போல இருப்பேன். தேவ் வீட்டிற்கு செல்ல விரும்புவார். மறுநாள் கால்ஃப் விளையாடுவார். அப்போது நான் நினைப்பேன், ஓ, இங்கே நான் மட்டும் நான் நானதான் இருப்பேன். எனக்கு அது பிடிக்காது. ஆனால் நாளைக்கு அவர் கண்டிப்பாக கால்ஃப் விளையாட போவார். அது மகத்தானது என்று நினைப்பேன். பிறகு நான் என்ன செய்வேன்? நான் வெளியே சென்று இருப்பேன் இயேசுவோடு. எனக்கு எதுவும் தெரியாது. நான் என்ன செய்வதென்று தெரியாது. நான் ஏதோ ஒன்றில் இருப்பேன். எங்காவது செல்ல நான் விரும்பினால் அங்கே நான் செல்வேன். சில நேரங்களில் வெளியே சென்று என் விருப்பப்படி எங்காவது செல்வேன். ஆனால் சில நேரங்களில் மட்டும் அதை நான் செய்வேன். எப்போதும் அப்படி அல்ல. ஏதாவது சில நேரம்தான். அது அப்படித்தான். அது ஏன் தெரியுமா? நீங்கள் தனிமையில் இருக்கும்போது சில நேரத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் நீங்களாக இருங்கள். மக்கள் தங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? உங்களின் மகிழ்ச்சி எது? எது உங்களுக்கு சந்தோஷம் தரும்? அநேக மக்களுக்கு அது தெரியாது. ஒரு பெண்ணிடம் உனக்கு என்ன பிடிக்கும் என்று ஒரு நாள் கேட்டேன். அவள் சொன்னாள், ம், எனக்கு தெரியாது. அது எனக்கு புரிகிறது. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தேவை என்று அநேக வருடங்கள் நான் கடுமையாக உழைத்தேன். இப்போது ஒரு அமைச்சருக்கும் மேலாக நான் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு நல்ல நபராகவும் இருக்கின்றேன். சில காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்று நினைத்த போது எதையும் நான் விரும்பவில்லை. எது ஒன்றிலும் எனக்கு ஆர்வம் இல்லை. எனவே நான் எதை விரும்புகிறேன் என்று உண்மையில் எனக்கே புரியவில்லை. சில விஷயங்களை நான் விரும்புவேன். இயற்கையை விரும்புவேன். அழகானவற்றை விரும்புவேன். கடந்த வாரம் மூன்று பறவை ஆர்வலர்களை பார்த்தேன். அவர்கள் பறவைகளுக்கு உணவளித்தார்கள். அதை நான் மகிழ்ச்சியோடு ரசித்தேன். நான் எப்போதும் சமாதானத்தை நேசிப்பேன். வேறு எதையும் விட அதையே நான் மிக விரும்புவேன். அதை விட வேறு எதுவும் எனக்கு அமைதி தராது. அதுவே முழு அமைதி, முழுவதுமான மொத்தமான அமைதி. ஏற்கனவே நான் தீர்மானித்தேன் நாளை அமைதியாக இருப்பதென்று.
ஒரு சிலரிடம் நான் சொன்னேன், எனக்காக மேல்தளத்தில் ஒரு சேர் போடுங்கள் என்று. அடுத்த கூட்டம் செயின்ட் லூயிஸில் நடக்க இருந்தது. அங்கே எனக்கு பிடித்த ஒரு காஃபி ஷாப் உள்ளது. அங்கே அமர்ந்தபடி பறவைகளை நான் பார்ப்பேன். அங்கே தனியாக இருப்பேன். தனியாகத்தான் இருப்பேன், ஆனால் தனிமையில் இருக்க மாட்டேன். ஏனென்றால் நான் என்னோடு இருப்பேன். கவனியுங்கள், உங்களுக்கு சிலவற்றை நான் போதிக்கிறேன். உள்ளபடியே உண்மையாகவே நீங்கள் தனிமையில் இல்லை. தேவன் எப்போதும் நம்மோடு உள்ளார். நாம் நம்மோடு இருந்தால், நாம் நம்மோடு இணக்கமாக இருந்தால், நாம் தனிமையை உணர வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நாம் மகிழ்ச்சியோடு இருக்கலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.